பார்க்க முடியாது, படிக்க முடியாது, அந்த அளவுக்கு அனுப்புவானுங்க. சை. Bye bye, see you tomorrow. Bye bye Krishna. Comment நல்லா பா சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னீங்க? இந்த மாதிரி சும்மா கலாய்ச்சிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் நீங்கள் சொல்லவே இல்லையே. நான் தான் எல்லா கமெண்ட்டும் படிச்சுட்டு வரேனே. ஒன்று ஒன்றுன்றது தான் சொன்னீங்களா? ஐயோ, உங்களை அப்படியே குத்துனா. இவ்வளோ நேரம் கலாய்ச்சிட்டு ஒர்க் இருக்கத்தான் செய்யும் அப்படிலாம் படிச்சுட்டேன். பேட் கமெண்ட்ஸ் நீங்கள் காலிதான். ம், நீங்கள் தானே ராசியான கை. ஸோ நீங்களும் திருட்டு மாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. ம், என்ன இப்படி சொல்லிட்டீங்க டியோ? பேட் கமெண்ட் வந்தா மாசா ஆட மாசா இருக்குமா உனக்கு? என்ன பேசுறது? நீலாம் ஒரு தம்பியா? அப்ப நீ தம்பியே கிடையாது. என்னை பத்தி இப்படி பேசுறாங்கன்னு உனக்கு மாசா இருக்கு. குழந்தை கல்வன் சிரிக்கிறீங்களா நீங்க? இவ்வளோ நேரம் கடைசியில ஒண்ணுன்ட்டீங்க. சாரி அக்காவா? நீ தம்பியே கிடையாது, ஓடிப்போ. அக்காவை சொல்றேன் உனக்கு கோவம் வரணும். மாசா இருக்கும்னு சொல்றேன். தம்பி லிஸ்ட்ல இருந்து ஒன்று எடுத்துட்டேன். நார்மல் உங்களுக்கு ரேசிங் சாங்க்கு கமிஷன் தரேன். வேணாம் வேணாங்க, எனக்கு எதுவும் வேணாம், நான் வரல. கமிஷன் வேறையா இதுல? நீங்களே போயிட்டு வாங்குங்க.
இது இப்படி இப்படி ஓட்டல்ல தாண்டோம்னா ஏ அருமையா கால் வைக்கிறேன் உங்க போதேன்.
விழாது, நீ வாய் மூடு.
நான் வாய மூடுறேன். நீங்க வேலை அது மேல கால் வைக்கிறது, இது மேல கால் வைக்கிறது.
அது இல்லை அக்கா, பேட் கமெண்ட் உங்க பேசும்போது நீங்கள் மாசா ரிப்ளை பண்ணுவீங்க. நான் ரிப்ளை பண்ணவே மாட்டேன், டெலீட் பண்ணிடுவேன். டைம் அவுட் கொடுத்துட்டு பிளாக் பண்ணி விட்ருவேன் இல்லைன்னா.
ம், அவ்வளோம்மா, நான் வேலையே முடிஞ்சு போச்சு.
அக்கா
அடிப்போம், ஒழுங்கா ஓடிடு. ஆ ஆ.
சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரியாம போயிடுச்சு. நீ வாயை மூடு, நீ தம்பியே இல்லை, ஓடிப்போ. ட்ரெயின்ல வித்தவுட்ல வித்தவுட்ல ட்ரெயின்லையா? டிடிஆர் வந்தால் நம்ம போயிட்டு வரோம்.
D D D D D D D D.
என்ன டியோ, அஞ்சு ரூபாய் டிக்கெட்டுக்காக வித்தவுட்ல போகணுமா? தம்பி லிஸ்ட்ல இருந்து தூ ஆமாம், கண்டிப்பாக தூக்கிட்டேன். நீ என்ன சொல்லும், பேட் கமெண்ட் வந்தால் மாசா இருக்கும் சொல்கிற. பேட் கமெண்ட் வந்தால் கோவப்பட்டாத தம்பி, மாசா இருக்கும் சொன்ன தம்பி கிடையாது. மற்றவங்களாம் கோவப்படுவாங்க. கிருஷ்ணா, ஜெயராஜ், ஹரி, அப்புறம் பிரேமு, சிவா, அவங்களாம் கோவ சதீஷ் இருந்தாருன்னா இன்னும் கோவப்பட்டு திட்டுவாங்க. நீ மட்டும் தான் இப்படி சொல்கிற. சூப்பர் சிங்கரில் சான்ஸ் வருமா? வேணாம் வேணாம், எனக்கு அந்த சான்ஸே வேணாம். வித்தவுட்டில் போய் பாடி காட்டணும்னு அவர் கொண்டு போய் சேர்த்துடுவார். அவருக்கு ஒரு வேலை இல்லையா? நீ பாட்டெலாம் பாடணும், ஃபைனை கட்டிட்டு போமான்னுவார். உன் பாட்டு யாரு கேட்டான்னுவார். ஃபைனை கட்டிட்டு கிளம்பிட்டே இருன்னுவார்.
ஹாய்.
லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க புதுசாக வரவங்க.
இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த.